குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் அனைத்தும் கிடைக்கும் வகையில் ரஷ் ரிபப்ளிக் சார்பில் க்ளீ சோஷியல் கோடைக்கால கார்னிவல் கண்காட்சி கோவையில் நடைபெற்றது. கோவையைச் சேர்ந்த பிராண்டிங் டிசைன் நிறுவனமான ரஷ் ரிபப்ளிக் ஏற்பாடு செய்த பிரபல நிகழ்வுகளான க்ளீ சோஷியல் கண்காட்சி ஜிவி ரெசிடென்சியில் உள்ள விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் நடைபெற்றது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் வகையில் 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தது. சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் நடைபெற்ற இதில் பங்கேற்பாளர்கள் வார இறுதியில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் குடும்பத்தினருடன் செலவிட்டனர். ஆக்டேவ் ராக்கர்ஸின் இசை உற்சாகமான இசை நிகழ்ச்சி சனிக்கிழமை நடைபெற்றது. சிஎஸ் ஹவுலர்ஸ் இசைக்குழுவின் இசை நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 6 ஆண்டுகளாக சாண்டா சோஷியல் என்ற கிறிஸ்துமஸ் திருவிழாவை ஏற்பாடு செய்து வந்த நிலையில் இந்த க்ளீ சோஷியலின் 3வது பதிப்பாகும். அதே நேரத்தில் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசம் என ரஷ் ரிபப்ளிக் நிறுவனத்தின் இணை நிருபர்களான லக்ஷ்மிகாந்த் மற்றும் மது ஆகியோர் தெரிவித்தனர்.
Welcome to க்ளீ third edition. இது எங்கள் ரஷ் ரிப்பப்ளிக்கோட நைன்த் எடிஷன் ஆஃப் கார்னிவலுங்க. இது வந்து எங்களோட சம்மர் கார்னிவல். ஸோ climate ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தடவை we have a lot of new brands. நிறையா எப்போவுமே உங்களுக்கு தெரியும், நம்மளோட கார்னிவல்ஸில் lot of new brands starts. So அந்த மாதிரி இந்த தடவையும் there are lot of new brands for starting.
Clothing brand, saree brand, kids brands, அந்த மாதிரி lot of new brands starting, and we have totally about 80 பிராண்ட்ஸுங்க. And நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் பண்ணுறோம். எங்கள் வெதர் ரொம்ப நல்லாயிருக்கு, nice. And then we also have good food as usual. We have a selection of good gourmet food and we have a lot of என்டர்டெயின்மெண்ட்டுங்க. எங்களுக்கு இந்த கோ ஸ்பான்சர் வந்து பிரிட்ஜ்வுட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். அவங்க வந்து they've come forward to organise a lot of games for children, a lot of free games for the children இருக்குது. அப்புறம் அதே மாதிரி we have a music program on both the days. இன்னைக்கு வந்து பேண்ட் ஆக்டேவ்ங்கிற ஒரு பேண்டும், நாளைக்கு வந்து சிஎஸ் அகாடமி ஸ்கூலோட கிட்ஸ், அதாவது யங்கஸ்ட் பேண்ட் இன் கோயம்புத்தூர், அவங்க வந்து they're performing tomorrow evening at 4 o'clock, 4:30. And so we want to encourage young talents, so we have them with us tomorrow. நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வரணும், வந்து என்ஜாய் பண்ணுங்கள், கிட்ஸை என்கரேஜ் பண்ணுங்கள். So thank you very much.
How many stalls?
About 80 brands totally. We have 80 brands. Some stalls are shared with two brands, and we have about 80 brands totally.
Entry எப்படி இருக்கு சார்? என்ட்ரிக்கு ஃபீ எவ்வளோ charge?
About 150 rupees in entry. Below 5 years it's free. Above 5 years it's 150 rupees.
Timing sir?
இன்னைக்கு வந்து இப்போ 3 PM to 10 PM. Tomorrow it's morning 11 AM to 10 PM.
School ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஆஃபர்?
அப்படி இல்லைங்க, பிலோ 5 இயர்ஸ் it's ஃப்ரீங்க, and above 5 years it's 150 ருபீஸுங்க for all கேம்.
என்ன க்ரௌடு?
கிட்ஸுக்கு வந்து நாங்கள் கேம்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அவங்க பெய்ட் கேம்ஸும் இருக்குது, அந்த கிட்ஸுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ கேம்ஸும் வச்சுருக்கோம்.
என்ன க்ரௌடு எதிர்பார்க்க?
So about 2000, 2000, 2500 people we எக்ஸ்பெக்ட்டுங்க. ஆமாங்க.
இயர் ஆன் இயர் வந்து உள்ள
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக 80 பிராண்ட்ஸ் தான் நம்மளால், நாங்கள் எப்போவுமே 80 பிராண்ட்ஸ் தான் அக்காமடேட் பண்ணுறோம். நாங்கள் வந்து லான்ச் பண்ணி 2 டேஸில் இந்த தடவை வந்து all the brands were sold. I mean, basically we had 200 plus என்ட்ரிஸுங்க. நிறையா புது பிராண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். பட் அஃப்கோர்ஸ் எங்களால் அத்தனை பிராண்ட்ஸ் எங்கே அக்காமடேட் பண்ண முடியாது. பட் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ best to the best possible efforts நாங்கள் we curate the brands. அதாவது ஃபுட் பிராண்ட்ஸ்னால் இவ்வளோ, க்ளோதிங் பிராண்ட்ஸ்னால் இவ்வளோ, இந்த ஏஜுக்கு ஆன க்ளோதிங் பிராண்ட்ஸ் இப்படி, அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே. இப்போ ஃபுட் கூட நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபுட்டுமே நாங்கள் டேஸ்ட் பண்ணி எங்கள் டீம் அதை பார்த்து, ஓகே இது நல்லாயிருக்கு, இதை நம்ம வச்சுக்கலாம், இவங்களை என்கரேஜ் பண்ணலாம், அந்த மாதிரி தான் we do இட்டுங்க. ஸோ அந்த மாதிரி we have.
This is third time you doing?
க்ளீ வந்து இது தேர்ட் டைம். எங்களோட கார்னிவல் ரஷ் ரிபப்ளிக் சாண்டா சோஷியல் நாங்கள் 6 டைம்ஸ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ க்ளீ வந்து this is the third carnival. So as a company for Rush Republic this is the ninth carnival. இந்த டிசம்பரில் எங்களோட கார்னிவல் be the 10th கார்னிவலுங்க.
இந்த கார்னிவல் வந்து சில பிராண்ட்ஸ் வந்து are able to get more number of new customers? அந்த மாதிரி?
அஃப்கோர்ஸ் சிம்பிளாக சொன்னால நாங்கள் ஸ்டால் புக்கிங்ஸ் ஓப்பன் போட்ட ஒரு 2 டேஸில் வந்து stalls getting sold. So you can understand the kind of Walk-ins and the kind of business which happens here. பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மினிமம் அந்த 2 டேஸில் வந்து இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களோட பிஸ்னஸ் மினிமம் 1 crore எப்பவுமே. So we have that kind of good audience and we also have good curated brands. Brands are happy, we are happy.